சுட சுட மொறு மொறுன்னு சோயா கட்லெட் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. ஒரு பாத்திரத்தில் தண்ணி விட்டுக்கோங்க. அப்புறம் ஒரு ஆஃப் கப் வந்து சோயா சங்க் ஆட் பண்ணி நல்லா ஹீட் பண்ணிவிடுங்க. அப்படியே ஹீட் பண்ணிகிட்டு இருக்கும்போதே லைட்டாக உப்பு போட்டு ஹீட் பண்ணிவிட்டு கூடவே என்ன பண்ணுறீங்கன்னா தட்டு போட்டு மூடி ஆஃப் பண்ணி வச்சுடுங்க. ஒரு பத்து நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா நல்லா ஊறி இருக்கும். அந்த தண்ணியை எல்லாத்தையும் ஃபுல்லாக ட்ரை பண்ணிடணும். உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஃபோர்ஸ் போட்டு நல்லா புழிஞ்சு எடுத்துட்டு அந்த சக்கையை மட்டும் அப்படியே எடுத்து ஒரு தட்டில் மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். இதே மாதிரி எல்லாத்தையும் எடுத்து வச்சதுக்கப்புறம் இந்த சோயா சங்க் எடுத்து வச்சுருக்கிறத அப்படியே மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். எப்படி இருக்கணும்னா ஒரு சப்பாத்தி மாவுக்கு நம்ம பசஞ்சால் எந்த மாதிரி இருக்குமோ அந்த மாதிரி அதை எடுத்து வச்சுக்கணும், அரைச்சி எடுத்து வச்சுக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். ஒரு தண்ணியுமே நம்ம விட்டு அரைக்கலை, அதில் இருந்த தண்ணியிலே தான் அதை அரைச்சிருக்கேன். சரிங்களா? இப்போ அடுத்தது வந்து ப்ரெட்டு. ப்ரெட்டு வந்து நான் இன்றைக்கி ஒரு அரை கப் வந்து சோயா சங்க் எடுத்துருக்கனால ஃபோர் வந்து ப்ரெட் எடுத்துக்கிறேன். ஸ்லைஸ்னால பெரிய ஸ்லைஸ் தான். இதை நாலாக கட் பண்ணி அதுக்குள்ளே போட்டுக்கலாம். மிக்சி அதே ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். சரிங்களா? கையை விட்டு விட்டு அரைக்கும் போது அந்த ப்ரெட்டு நல்லா ஃபைனாக அப்படியே வந்து ஒரு மாவு மாதிரி பக்குவத்தில் அரைக்க ஆரம்பிச்சிரும். ஸோ வந்து அரைக்கும் போது நல்லா எடுத்து விட்டு எடுத்து ஓரங்களை எடுத்து விட்டு எடுத்து விட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். சரி சொல்லுங்கள், நீங்கள் எப்படி வெஜ்ஜா நான்வெஜ்ஜா? வெஜ் பிரியராக இருந்தாலும் நான்வெஜ் பிரியராக இருந்தாலும் சரி, சோயா சங்க் வந்து எல்லாருக்குமே பிடிச்ச ஒரு ரெசிபி. அதனால தான் இந்த ரெசிபியை நாங்கள் சோயா சங்க் வச்சு ட்ரை பண்ணி பார்த்தோம். இப்போ அதையும் அரைச்சாச்சு. மொதல் சோயா சங்க் அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அதை வந்து ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். கூடவே பிரெட் கிராம்ஸ் அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அதையுமே இது கூட ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா பிசையணும். அதுக்கு முன்னாடி என்னென்ன மசாலா ஆட் பண்ணுங்கிறத உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். காஞ்ச மிளகாத்தூள், மஞ்சள் ரெண்டுமே ஒன் டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. அப்புறம் சிக்கன் மசாலா ரெண்டு டேபிள் ஸ்பூன், மல்லித்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கூடவே உப்பு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் போட்டுக்கோங்க. ஒன் டேபிள் ஸ்பூன் போதும் இஞ்சி பூண்டு பேஸ்ட். அப்புறம் உப்பு வந்து எனக்கு கையளவு தான் தெரியும், ஒன் டேபிள் ஸ்பூன் இல்லை அரை டேபிள் ஸ்பூன் போட்டால் போதும். அப்புறம் கொத்தமல்லி, வெங்காயம் இது ரெண்டுத்தையும் ஆட் பண்ணிக்கிறேன். சப்போஸ் நீங்கள் எல்லாமே அடல்ட்ஸ் சாப்பிட்றீங்கன்னா சில்லி கட் பண்ணி போட்டுக்கோங்க. எங்கள் வீட்டில் இருக்க குட்டீஸ்க்காக சில்லி சாஸ் மட்டும் ஆட் பண்ணிக்கிறேன். ஏன்னா அவங்க சாப்பிடும் போது அது மைட் ஆயிடுச்சுன்னா ஒரு மை சாப்பிட மாட்டாங்க. அதனால் நான் சில்லி சாஸ் ஆட் பண்ணி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிறேன். எப்படி இருக்கணும்னா ஒரு சப்பாத்தி மாவு ப பதத்துக்கு அதை பசைஞ்சு எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் நம்ம பிசைஞ்ச இது இருக்கு இல்லையா, அதை நல்லா ரவுண்ட் பண்ணிவிட்டு நல்லா ஒரு குழியை போட்டு அது உள்ளுக்கு வந்து சீஸ் வைக்க போகிறோம். இது ஆப்ஷனல் தான். சப்போஸ் உங்ககிட்ட சீஸ் இல்லை, மயோனிஸ் கூட நடுவில் வச்சு பார்க்கலாம், செம்மையாக இருக்கும். சீஸ் வந்து அல்டிமேட்டாக இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லை எனக்கு நார்மலாக வெஜ் நான் நார்மலாக செஞ்சுக்கிறேன், அந்தளவுக்கு காசு வேணாம் அப்படிங்கிறவங்க நார்மலாக கூட அப்படியே செஞ்சுக்கலாம். பட் சீஸ் வச்சு செய்யும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், செம்மையாக இருக்கும் உண்மையிலே. நல்லா அமுத்தி ப்ரெஷர் கொடுத்து அந்த சீஸ் வெளியில் இல்லாத அளவுக்கு நல்லா தட்டிக்கோங்க முடிஞ்ச அளவுக்கு. அப்புறம் அந்த ரவுண்ட் ஷேப் வரதுக்கு என்ன பண்ணணும், இந்த மாதிரி நல்லா ரவுண்ட் ஷேப்பில் அங்கங்கே வெடிப்பு இருக்கும் இல்லையா, அதெல்லாம் சரி பண்ணிவிட்டு ஒன்று ஒன்று எடுத்து வச்சுக்கிறேன்.
ஃபைனலாக நான் வந்து ஒரு நைன் பீஸ் கிட்ட ரெடி பண்ணிட்டேன். இப்போ எல்லாத்தையுமே வந்து முட்டையை நல்லா பீட் பண்ணிட்டு அதில் டிப் பண்ணி எடுத்து வைக்க போகிறோம். ஸோ நான் இன்றைக்கி த்ரீ எக்ஸ் எடுத்துக்கிட்டேன். டூ எக்ஸே போதுமானது தான். நான் டபுள் கோட் பண்ணுறதுனால டூ எக்ஸ் எடுத்துக்கிறேன், சரிங்களா? எக்ஸை நல்லா பீட் பண்ணிவிட்டு உப்பு போட்டு நல்லா அடித்து எடுத்துக்கோங்க. அப்புறமா ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த கட்லெட்டை இதில் டிப் பண்ணிவிட்டு பிரெட் கிராம்ஸ் வந்து நான் ரெடி பண்ணியிருக்கேன். எப்படின்னு பார்த்தீங்கன்னா அதே தான் மிக்சியில் ரைட்டாக கிராம் பண்ணிவிட்டு தோசைக்கல்லில் போட்டு நல்லா ஒரு ரோஸ்ட் பண்ணோன்னா நல்லா ரெடி ஆகிடும். இப்படி தான் நான் ட்ரை பண்ணேன், நல்லா இருக்குது. இதேமாரி டபுள் டைம் கோட் பண்ணிக்கிறேன் நான். எல்லாத்தையுமே கோட் பண்ணி எடுத்து வச்சிடுறேன். அதுக்கப்புறம் வந்து எல்லாத்தையும் எடுத்து வச்சதுக்கப்புறம் தான் நான் கடாயில் போட்டு வறுக்க ஆரம்பித்தேன். ஸோ வந்து நமக்கு கொஞ்சம் ரொம்பவே நல்லா சூப்பராக கோடாக இருக்கும் அப்போ தான், அதனால தான் சொல்கிறேன், சரிங்களா? இப்போ கடாயில் எண்ணெய் விட்டுட்டு நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் இந்த போட்டுடலாம். ஃபஸ்ட்டு சிம்மிலே வச்சுட்டு டபுள் சைட் நல்லா முருவலாக வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். சில பேர் வந்து இந்த மாதிரி கலர் வேணுங்கிறதுக்காக ரொம்ப நேரம் வெயிட் பண்ணி எடுப்பாங்க. பட் நமக்கு நல்லா கிறிஸ்பியாக வேணும்னாலும் விட்டு எடுக்கலாம், சூப்பராக இருக்கும். இது சாப்பிடும்போது ஃபஸ்ட்டால் எனக்கு எப்படி இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சிக்கன் கபாப் சாப்பிட்ற மாதிரி ஒரு ஃபீலுங்க. அந்தளவுக்கு வந்து அது நல்லா இருந்தது, டேஸ்டபுளாக இருந்தது. அந்த சீஸ் மைல்டாக இருக்கிறது ரொம்பவே சூப்பராக இருந்தது. இதுக்கு பர்ஃபெக்டான சைடிஷ் என்ன இதுக்குன்னு பார்த்தீங்கன்னா டொமேட்டோ கெச்சப் தான். அதை தான் நானும் வாங்கியிருந்தேன். வாங்கிட்டு இதை கூட டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், செம்மையாக இருந்தது. என் பசங்க ஒன்றும் அதாவது ரெண்டு வேணும்னு சொல்லி சண்டை போட்டு வாங்கி சாப்பிட்டாங்க. சீஸுமே சூப்பராக இருந்ததுங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் இந்த ரெசிபி. நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.